அதிகாரத்துக்கு திருப்போம். 1, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. நம்பிக்கையை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கத்தை பார்ப்போம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. நீங்க எதை நம்பிட்டு இருக்கிறீங்க? உங்க நம்பிக்கை என்ன? அதனுடைய உறுதி தான் விசுவாசம் என்று இங்க வாசிக்கிறோம். அப்ப நம்பிக்கைனா என்ன? அப்ப நம்பப்படுகிறவைகளின் உறுதின்னு சொன்னா இப்படி சொல்லலாம். பாருங்க, கனவு காண்றோம், ராத்திரியில் கனவு காண்றோம். கனவு கண்டிருக்கீங்களா? இதெல்லாம் மட்டும்தான் காண்றேன்னா. கனவு காண்கிறோம். கனவு வரும்போது சில கனவு பாருங்க ரொம்ப ஜோராக போகும். ஒரு பெரிய சினிமா போகிற மாதிரி போயிட்டுருக்கோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கோம். ஏதோ ஒரு எங்கேயோ நோண்டி நீங்கள் ஒரு புதையலை பாட்டா மாதிரியும் ஒரு தங்க புதையல் அப்படியே இருக்குது. நீங்கள் போய் ஆழமாக போய் அதில் இறங்கி போயிட்டு இருக்கிறீங்க. கிட்ட வந்தாச்சு, திறந்தாச்சு, கண்ணுக்கு முன்னால் இருக்குது. கையை வச்சு அள்ளுறதுக்கு முன்னால் அலாம் அடிச்சிருச்சு. கிரிங்னு இதை அடிக்க கனவு கலைஞ்சு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சோன்னே இவ்வளோ நல்ல கனவு வந்தோடனே அது அலாம் வந்து கெடுத்து விடுது பாருங்க. அடச்சி அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அந்த அலாம் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி நல்லா போத்திக்கிட்டு வேணும்னு தூங்குறோம். ரீலு திரும்ப ஓடட்டோன்னு, ஆன் ஆகட்டும்னு. அதே மாதிரி என்ன ஆகுது, கொஞ்ச நேரம் படுத்தவொடனே திருப்பி அந்த கனவு அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்படியே ஆயிருக்கா? எனக்கு மட்டும்தான் ஆகுதா? உங்களுக்கெல்லாம் ஆகுதா? ரீல் அப்படியே கண்டினியூ ஆகுது. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு அதை விடுறதுக்கு மனசு இல்லை. ஆனால் கனவுகள்லாம் பாருங்க, முக்கால்வாசி கனவுகள்லாம் அப்படி இல்லை. கனவு காண்டிங்கன்னா சில கனவுகள் வந்து பரவாயில்ல, பட் முக்கால்வாசி கனவுகள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கூட கேட்டால் என்னன்னே தெரியாது. ஃபுல் நைட் ஓடி இருக்கும் அது. ஆனால் காலைல என்ன பெரிய சொப்பனம் கண்டேன் அப்படின்னுவாங்க. என்னதான் சொப்பனம் கண்டேன் கொஞ்சம் சொல்லுன்னா ஒரு சின்ன லைன் கூட சொல்ல முடியாது. சொப்பனத்தை என்னமோ கண்டேன், என்னென்னத்தையோ பார்த்தேன், என்ன ஞாபகம் வரல எனக்கு, என்ன அதுக்குள்ளே கலைஞ்சிருச்சு பாருங்க. கனவு வந்து ஒரு சின்ன மேகம் மாதிரி அப்படியே வந்து அப்படியே பெரிய இது மாதிரி கிளம்பி வந்து எல்லாம் இருந்து கடைசியில் எந்திரிச்சு கொஞ்ச நேரத்தில் ஒன்றும் ஒரு சின்ன அதனுடைய ட்ரேஸ் கூட கிடையாது. கொஞ்சம் கூட அதை பற்றி ஒரு ஞாபகமே இருக்கிறது இல்லை. ஆனால் வேறு விதமான ஒரு கனவு இருக்குது. அதை குறித்தான் வேதவசனம் சொல்லுகிறது. தீர்க்க தரிசனம் இல்லாமல் அல்லது தரிசனம் இல்லாமல், without a vision my people perish, தரிசனம் இல்லாதவர்களால் என்னுடைய ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுது. வாழ்க்கையில் ஒரு தரிசனம் தேவை. இந்த மாதிரி மறைகிற கனவல்ல, கலைகிற கனவல்ல, வாழ்க்கைக்கு ஒரு கனவு தேவை. நான் நாளைக்கு எப்படி இருக்கணும், என் வாழ்க்கை எப்படி இருக்கணும், என் குடும்பம் எப்படி இருக்கணும், என் திருமணம் எப்படி இருக்கணும், என் கையின் பிரயாசம் எப்படி இருக்கணும், என் ஜீவியம் எப்படி இருக்கணுன்றதை பற்றிய வாழ்க்கையை குறித்த ஒரு கனவு தேவை. நிறைய பேர் இதெல்லாம் யோசித்து கூட பார்க்கறது இல்லை பாருங்க. பிஸியாக வேலைக்கு போக வேண்டியதோ வர வேண்டியது, இப்படியே டிவி முன்னால் உட்காந்துருக்க வேண்டியது, அங்கே ஏதாவது ஓடிட்டு இருக்கும், அதை பார்த்துட்டு இப்போ படுக்க வேண்டியது. கடைசியில் இதுதான் கனவாக வரும். இங்கே என்ன பேயெல்லாம் பார்த்தாங்களோ, அதெல்லாம் நைட்டில் வந்து திரும்பி இவங்களை விசிட் பண்ணோம், ரீவிசிட்டு. அதனால தான் வெறும் டிவி உட்காந்து பார்த்துட்டு இருக்குது, கொஞ்சம் பைபிளை வாசிக்கணும். ஏன்னா இது வேற விதமான ஒரு கனவை உண்டாக்கும். சுகம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு சுகமாகிறது போல ஒரு கனவு உண்டாகும். எழுந்து நடக்க முடியாதவர்களுக்கு எழுந்து நடக்கிறது போல ஒரு கனவு. பலவீனமாக இருக்கிறவர்களுக்கு பலன் பெற்றவர்களாக இருக்கிறது போல ஒரு கனவு. நல்லா வாழ்றது போல ஒரு கனவு. நீடிய வாழ்வு அடையிற மாதிரி ஒரு கனவு. நல்லா இருக்கிறது போல ஒரு கனவு. அப்படிப்பட்ட ஒரு கனவை தேவனுடைய வார்த்தை உண்டாக்குகிறது இல்லைங்களா? இந்த தரிசனம் வாழ்க்கையில் ரொம்ப அவசியம் பாருங்க. இதைத்தான் நம்பிக்கைங்கிறோம். Hope is like a dream. நம்பிக்கைங்கிறது ஒரு கனவை போல. இது வந்து கலைகிற கனவு அல்ல, இது நனவாக வேண்டிய ஒரு கனவு. கனவுன்ற ஸ்டேஜில் இருக்குது, அது வந்து நனவாக்க முடியும். சிலர் பாருங்க, கனவை மனசுல வச்சு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கனவு மனசுல இருக்குது, அதை வச்சு என்னமோ பண்ணி அந்த கனவை நனவாக்குற வரைக்கும் விட மாட்டாங்க. பெரிய பெரிய ஆளெல்லாம் பாருங்க, அப்படி தான் ஆக்கியிருக்கிறாங்க. உள்ள ஒரு கனவை வச்சு அந்த கனவே குறிக்கோளாக வச்சு வேலை செஞ்சு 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 அந்த கனவை நனவாக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி கனவை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ராத்திரி பார்த்து காலையில் கலையிற கனவு இல்லை, ஏதோ புஷ்வான மாதிரி போயிடுற கனவு இல்லை, இந்த மாதிரி ஒரு கனவு. ஹோப்புங்கிறது அப்படிப்பட்ட ஒரு கனவு, நனவாகிற ஒரு கனவு. அந்த மாதிரி ஒரு கனவு நமக்கு உண்டாக வேண்டும். பாருங்க, அப்படி ஒரு கனவு வசனத்தின் மூலமாக நமக்கு உண்டாகிறது. வசனத்தை கொண்டு தான் கடவுள் நமக்கு அப்படி ஒரு கனவை தர்றார். நம்முடைய வெற்றியை குறித்த ஒரு கனவு, நம்முடைய ஜெயத்தை ஒரு குறித்த வாழ்வை குறித்த ஒரு கனவு, நம் நன்றாக இருக்கிறது குறித்த ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு கனவு உள்ள உண்டாகுது. உண்டான உடனே நாம் என்ன பண்ணணும்? அதோடு விட்டுறக்கூடாது. நாம் என்ன பண்ணணும்? மறுபடியும் கர்த்தருடைய வசனத்துக்கு போகணும். ஏன்? கனவு வந்துருச்சு கர்த்தர் மூலம், வசனம் மூலமாக. இப்போ என்ன வரணும்? விசுவாசம் பெருகணும். விசுவாசம் தான் ரொம்ப வல்லமை உள்ளது. இந்த கனவை நனவாக்கி தரக்கூடியது விசுவாசம். கனவு இருந்து விசுவாசம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. பாருங்க, தெர்மோஸ்டாட் பற்றி சொன்னேன் இல்லையா? ஒரு கிராமத்துலேருந்து ஒரு ஆள் வந்து தெர்மோஸ்டாட்டை பார்த்தாரு. ஒரே உஷ்ணமாக இருந்தது, வேர்த்து கொட்டிகிட்டு இருந்தது. திடீர்னு யாரோ வந்தாங்க, அந்த தெர்மோஸ்டாட்டை இப்படி இப்படின்னு என்னமோ பண்ணாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கூல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆளுக்கு ஒரே ஆச்சரியம். போய் கேட்டாராம், என்னப்பா பண்ணாதேன்னு. இல்லைங்க, டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக வச்சேன், நல்லா குளு குளுன்னு இருக்கட்டும், அதான் குளிர் நல்லா வந்திருக்குது, காற்று வருதுன்னாராம். இது எங்கப்பா கிடைக்கும்னாராம். இந்த கடையில் கிடைக்கும், போய் விசாரிச்சு பாரு, தெர்மோஸ்டாட்னு கேளுன்னு. அங்கே போனால் சும்மா 200-300 ரூபாய்க்கு வாங்கலாம் அது. ஆனால் இவ்வளோதானா விலை, இவ்வளோ நாளாக குளு குளுன்னு இருக்குதுன்னு சொல்லி அதை வாங்கிட்டு போய் வீட்டில் போட்டு வீட்டில் எல்லாருக்கும் சொன்னாராம், கொஞ்ச நேரம் இருங்க, என்ன அற்புதமாக கூலாக போகுது பாரெல்லாம், ஒரு பெரிய அற்புதத்தையே நடத்தி காட்டுறேன் பாரு இப்போ அப்படின்னு சொல்லி செவுத்துல போட்டு அதை வச்சுட்டு கரெக்டாக போய் இவர் பண்ண மாதிரியே நோண்டினாராம். நோண்டிட்டு எல்லாம் வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். நான் வெயிட் பண்ணி பண்ணி பார்த்து வெயில் அதிக அதிகமாகி தாங்க முடியாத உஷ்ணம், என்ன பெரிய கூலிங் கிடைக்குன்னு ஒன்றும் கிடைக்கலையேன்னு கடைசியில் பார்த்தா என்னன்னு விசாரித்து பார்த்தா இது வெறும் தெர்மோஸ்டாட்டு.
தெர்மோஸ்டாட் மட்டும் பத்தாது, மைண்டு வந்து ஒரு தெர்மோஸ்டாட் மாதிரி செட் பண்ணுகிற ஒரு கருவி, அவ்வளோதான். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட போதனையை கேட்டு இவர் என்ன போதிக்கிறாரு, கிறிஸ்தவ போதனையாது, இது வந்து மைண்ட் சயின்ஸ், இது மைண்டில் நினச்சே அதை பெண்ட் பண்ணிடலாம், இதை எப்படி ஆக்கிடலாம் அப்படி ஆக்கிடலான்ற மாதிரி ஒரு போதனை, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கிறேன் நான். கிடையாது, நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் இப்போ சொல்கிறேன், வெறும் மைண்டை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்றேன். தெர்மோஸ்டாட் மாதிரி வெறும் அந்த தெர்மோஸ்டாட் இருந்தாலும் கொண்டு போய் மாட்டிட்டு கூல் ஆகும்னு நம்பினா ஒன்றுமே நடக்காதோ, அதுபோல் வெறும் மைண்டை வச்சு நீங்கள் என்ன தான் செட் பண்ணாலும் ஒன்றும் நடக்கவே நடக்காது. இந்த தெர்மோஸ்டாட்டுக்கு பின்னாடி இங்கே பெரிய மிஷின் இருக்குதுங்க, ஏர் கண்டிஷன் மிஷின் வாங்கி வச்சிருக்கு லட்சக்கணக்கான ரூபா போட்டு. அந்த மிஷின்களோட இது கனெக்டடாக இருக்குது. இந்த தெர்மோஸ்டாட்டை இங்கே நீங்கள் 21ன்னு செட் பண்ணீங்கன்னா அது உடனே மிஷினை ஸ்டார்ட் பண்ணுது, வேலை செய்ய வைக்குது, கம்ப்ரஸர்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அந்த 21 கொண்டு வர வரைக்கும் விடாது, உடனே கொண்டு வராது, கொஞ்ச நேரம் ஆகும், ஆனால் கண்டிப்பாக கொண்டு வரும், கண்டிப்பாக 21க்கு கொண்டு வரும். வெளியே எவ்வளோ வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, ஓஹான் அடிக்கிட்டா அது 44க்கு போட்டோம் பரவாயில்ல, உள்ள 21 கொண்டாடாமல் விடாது, அது நிற்காது, கொண்டு வந்துடும். எப்படி கொண்டு வந்தது? வெறும் தெர்மோஸ்டாட்டில் அங்கே உள்ளே இருக்கிற மிஷின். அப்போ நான் சொல்லுகிறேன், இந்த தெர்மோஸ்டாட் ஆகிய மைண்டு வந்து தனியாக ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒன்றும் மைண்ட் சயின்ஸை பேசலை, மைண்ட் சயின்ஸை பேசுகிறவங்க அப்படி தான் பேசுகிறாங்க, நான் அதை பேசலை. நான் என்ன பேசுகிறேன், உங்களுடைய இருதயத்தில் விசுவாசம் இருக்கிறது, இருதயம் புது சிருஷ்டிப்பாக இருக்கிறது. இந்த புது சிருஷ்டிப்பாக இருக்கிற இந்த இருதயத்தில் விசுவாசம் என்கிற வல்லமை, மலைகளை பேர்க்கக்கூடிய ஒரு மிஷின் உள்ள இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கருவி உள்ள வச்சிருக்கிறார் கடவுள். அதான் இருதயம். இருதயம் விசுவாச இருதயமாக இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் உள்ள இருதயம் வந்து மைண்டோட ஒத்துழைச்சு தான் வேலை செய்யுது. மைண்டும் இருதயமும் கனெக்டடா இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. வெறும் ரட்சிக்கப்பட்டிருந்து பிரயோஜனம் கிடையாது. நிறைய விசுவாசிகளுக்கு தான் புரியுறது இல்லை பாருங்க. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேங்க, புது சிருஷ்டி ஆயிட்டேன், சரி ரொம்ப சந்தோஷம். மைண்டு பழசாக தானே இருக்குது, இது கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுமே, இதை புதுசாக்காம இந்த மிஷினை வச்சு ஒன்றும் நடக்காது. இந்த செட் பண்ணுற இது சரியாக வேலை செய்யணும், சரியாக செட் பண்ண முடியணும். இதில் இல்லைன்னா வெளியில் 44 இங்கே உள்ள அதிகமாகிடும், ஏன்னா மூடி இருக்குதெல்லாம். ஹலோ, இன்னும் கொதிக்க ஆரம்பிச்சிடும், இது அவன் மாதிரி. அப்போ இது வேலை செய்யணும். இது வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா அருமையாக செட் பண்ணலாம். இது வந்து இதோட கனெக்டடாக இருக்குது. மைண்டு வந்து ஹார்ட்டோட கனெக்டடாக இருக்குது. உள்ளத்தில் இருக்கிற விசுவாசம் மனதில் மூலமாக செயல்பட்டு அது பெரிய காரியங்களை சாதிக்கிறது. இப்படி தான் காரியங்கள் நடக்குது பாருங்கள். அதனால தான் பாருங்கள், பிசாசு எப்பவும் மனதை தான் தாக்குறான். மனது தான் ஒரு போர்க்களமாக இருக்கிறது. பிசாசு வந்து உள்ளத்தில் இருதயத்தில் வந்து ஒன்றும் பண்ணுறதில்லை. ஏன்னா அங்கே ஆவியானவர் இருக்கிறார், ஓதை தான் கிடைக்காங்க பிசாசு.
ஆனால் அந்த மனம் வந்து முற்றிலும் புதிதாகாதான் இருக்கிறதுனால இந்த மனதை வந்து அவன் தாக்குறான். மனதில் பல பிரச்சனை அவன் ஏற்படுத்துகிறான் பாருங்க. அதனால தான் மனதை குறித்து பேசும்போது தலை சீரான்னு சொல்லி மனதை எப்படி பாதுகாக்கணும்னு பேசும்போது 1 தெசலோனிக்கேயர் 5:8 எல்லாம் பார்த்தீங்கன்னா தலைச்சீராவை பற்றி சொல்லுது. ஏன்னா தலை எப்படி கவர் பண்ணுறோமோ அதுபோல் இந்த மனதை நல்லா கவர் பண்ணி பாதுகாக்க வேணும் அப்படின்றத பற்றி அது சொல்லுகிறது. ஏன்? உண்மையே நம்பி இருக்கிற அவனை பூரண சமாதானத்தோடு நீர் காத்துக்கொள்வீர். Thou will keep him in perfect peace whose mind is stayed on you. Mind அவர் பேர்லயே இருக்கிறவனை அவர் பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்ளுகிறார். பிசாசு வந்து மைண்டை தான் வந்து அட்டாக் பண்றான் பாருங்க. மைண்டில் தான் அவனுடைய கவனம். அதனால தான் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் 3-5 வசனங்களை வாசிக்கிறோம். நம்முடைய ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவானவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாம் தர்க்கங்களையும் தேவனுக்கு எதிராக இருக்கிற சகல மேட்டுமையான எண்ணங்களையும் நிர்மூலமாக்கி எல்லா எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய பண்ணுகிறோம் என்றார். அப்ப மைண்டை வந்து என்ன பண்ணணுமா? மேட்டுமையான எண்ணங்கள், கிறிஸ்துவுக்கு விரோதமாக எழும்புகிற எண்ணங்கள், கான்ட்ரரியா போற எண்ணங்கள், எதிராக போற எண்ணங்கள் எல்லாம் கொண்டாந்து என்ன பண்ணணும்? கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்த வேணும். ஏன்னா அந்த மைண்டை கண்ட்ரோலில் வைக்கலைன்னா, அதை கரெக்டாக செட் பண்ணி நம்ம கண்ட்ரோலில் வைக்கலைன்னா எல்லாம் தாறுமாறாக போயிடும். உள்ளே எல்லாம் புது சிருஷ்டியாக இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதை வச்சு ஒன்றும் பண்ணவே முடியாது. அதனால தான் பாருங்கள், ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மைண்டு சரியா இல்லைன்னா வாழ்க்கை சரியாகவே முடியாது, சரியாக்க முடியாது. அதான் சொல்ல வரேன். பின்னால் பெரிய ஏர் கண்டிஷன் இங்கேருந்து அவ்வளோ தூரம் வச்சுருக்கிறாங்க. அதை அவ்வளோ வச்சும் ஒரு தெர்மோஸ்டாட் வச்சு கரெக்டாக செட் பண்ணலாம், கரெக்டாக கூலிங் அச்சீவ் பண்ணவே முடியாது. எல்லாம் இருக்குது, அவ்வளோ லட்சம் செலவழிச்சாச்சு, எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, பெரிய பெரிய மிஷினாக இருக்குது, எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஆனால் இந்த தெர்மோஸ்டாட் வச்சு செட் பண்ணி வச்சாதான் அது கரெக்டாக நமக்கு வேண்டிய அந்த சௌகரியம் இங்கே கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. அது போல் அதனால தான் மைண்ட் ரொம்ப முக்கியம். இவ்வளோ பெரிய ரட்சிப்பு உள்ளே உண்டாயிருக்குது. இந்த மனதை சரிப்படுத்தலைன்னா ஒன்றுமே சரியா நடக்கவே நடக்காது என்பதுதான் உண்மையான விஷயம். சரி, அப்போ இந்த மைண்டில் ஒரு பவரும் கிடையாது. பவர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆனால் இந்த மைண்டு வந்து செட் பண்ணுற ஒரு கருவி மாதிரி செட் பண்ணிடலாம். என்ன வேணுமோ அதில் செட் பண்ணிடலாம். ஒரு கோல் செட்டர் அது. அது என்ன பண்ணுது? இருதயத்தில் இருக்கிற விசுவாசத்தை இயக்கி எங்கே கொண்டு போய் நம்ம சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேர்க்கிறது. சரி,